வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய அபாயம் கூட நேர்ந்து இருந்திருக்கலாம்.
ஆமா. ம்.
ஏன்னா அஞ்சு லட்சம், இவங்களும் அஞ்சு லட்சம்.
ஒரு எம்எல்ஏ தொகுதி வெற்றி வாய்ப்புக்கான டிஃபரன்ஸ் தான் இது வந்து ஆறு சட்டசட்டமன்றத்துக்கும் சேர்ந்து இருக்குது.
மக்களவை தேர்தலில் வந்து பெரிய அளவுல வந்து லீடு எடுக்கல.
பிஜேபியும் ஏடிஎம்கேயும் தனித்தனியா தனியா நிக்கிறப்பவே ஓட்டுகளும்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மிடம் பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் இருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். வணக்கங்க சார்.
வணக்கம் angusam நேயர்களுக்கு. இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி கள்ளக்குறிச்சி. இந்த கள்ளக்குறிச்சி ஒரு புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதி.
ம்.
இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டது.
ம். ஆமா.
அப்போ பொது தொகுதி எங்களுக்கு ஒன்று வேணும், நாங்கள் ஏற்கனவே வந்து தனி தொகுதியில் நின்று ரெண்டு தொகுதியில் நாங்கள் நிற்கிறோம், அதனால் எங்களுக்கு ஒரு பொது தொகுதி வேணும்.
ம்.
மொத்தம் மூணு தொகுதியை வந்து திமுக கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ திமுக சார்பில் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, உங்களுக்கு ரெண்டு தொகுதி உறுதி, பொது தொகுதி வேணும்னா ஒரு தனி தொகுதியை கொடுத்துருங்க அப்படின்ட்டு கேட்டாங்க.
கொடுத்துருங்க. ம். ஆமா, இது இந்த இது இப்ப விஜய்க்கு பின்னாடி வந்து தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிற அர்ஜுன், அந்த ஆதவ் வந்து ஏற்கனவே வந்து சபரீசனோட சேர்ந்து தி திமுகவோட தேர்தல் பணிக்குழுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாரு.
அர்ஜுன் யாதவ். ம்
அதனாலேயே திமுக தான் எம்பி சீட்டு ஃபர்ஸ்ட் கேட்கிறாரு அவரு. அங்க கிடைக்கலன்னு அப்படியே நான் வந்து இங்க விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்து சீட்டு வேணும்னு கேட்கிறாரு அவரு. அப்பதான் இதை திமுக கண்டுபிடிச்சிட்டாங்க, இது மாதிரி இப்படி ஒரு வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் திட்டமிட்டு அந்த வந்து சீட்டை வந்து தவிர்க்கிறாங்க. ஒருவேளை அவரே இப்ப அர்ஜுன் ஆதவ் ஆதவ் இருந்திருந்தா கூட தோக்குறதுக்கான சூழல் தான் இங்க இருந்திருக்கும். இங்க அப்படி ஒரு நெருக்கடியான சூழல் இரு இருக்குதுங்கிறது தெரியுது நமக்கு.
ஆமா, ம மக்களவை தேர்தலில் வந்து ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் தான் திமுக கூடுதலாக பெற்றிருக்குது.
வாங்கியிருக்காங்க. நேரடி
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா சராசரி ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் நேரடியாவே திமுக நின்று நின்னுமே இவ்வளவு நெருக்கடி இருந்து இருந்திருக்கு.
ஆமா, நெருக்கடி.
ம்.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் நின்று இருந்தா நிச்சயமா வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய அபாயம் கூட நேர்ந்து இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா. இது இதே தொகுதி இவங்க இவங்க கூட நம்ம எஸ்ஆர்எம் குரூப் சார்ந்த பாரிவேந்தர் சைடுல இருந்து கூட இந்த விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இந்த இந்த தொகுதியை போன முறை முயற்சி பண்ணாங்க அவங்க.
ஓஹோ. ம் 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 ஆமா, அவர் பெரம்பலூர்ல இருந்து கள்ளக்குறிச்சிக்கு போறதுன்னு.
ம் கள்ளக்குறிச்சிக்கு போறாருன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
சரிங்க சார், சொல்லுங்க சார்.
சரி, அது அது மாதிரி இந்த தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் வந்து திமுகவை சேர்ந்த மலையரசன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகளின் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா மலையரசன் திமுக அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள், குமரகுரு அதிமுக அவர் வந்து அஞ்சு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஜெகதீச பாண்டியன் எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள், பாமகவுல தேவதாஸ் வந்து எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம். ம்.
இங்க இதுல இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாத்தீங்கன்னா இங்க வந்து நாம் தமிழர் வந்து மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குது வாக்கு பதிவுல.
ம். பதிவுல பாமக விட அதிகமா.
ஆமா, பாமக விட அதிகமா வாங்கியிருக்குது. பாமக வந்து பாஜக கூட்டணியில தான் நிக்கிறாங்க.
ம்.
இங்க திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது இங்க வந்து அதிமுக திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை கொடுத்த ஒரு தொகுதி.
ம்.
ஏன்னா அஞ்சு லட்சம், இவங்களும் அஞ்சு லட்சம்.
ஒரு எம்எல்ஏ தொகுதி வெற்றி வாய்ப்புக்கான டிஃபரன்ஸ் தான் இது வந்து ஆறு சட்டமன்றத்துக்கும் சேர்ந்து இருக்குது.
ஆமா,
ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ஒரு எம்எல்ஏ தொகுதி டிஃபரன்ஸ் ஜெயிப்பாங்க. இது ஆறு சட்டமன்றத்துக்குமே அவ்வளவுதான் வர மாதிரி தானே ஒரு நெருக்கடியான சூழல் தான்.
அதனால இதுல சிறப்பான செய்தி என்னன்னா அதிமுக தனித்து போட்டியிட்டு ஒரு டைட் ஃபைட் வந்து திமுக கொடுத்துருக்குது அப்படிங்கிறதா இதுல பார்க்க வேண்டிய செய்தி.
ம்.
இப்ப இதுல வந்து நம்ம வந்து இந்த கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை நம்ம வந்து பார்க்க போறோம்.
ம்.
அது வந்து ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, கங்கவல்லி, ஆத்தூர் மூணுமே வந்து தனி தொகுதி.
ம்.
ஏற்காடு வந்து மலைவாழ் மக்களுக்கான எஸ்டி தொகுதி.
ஆ.
ஆக இதுல வந்து நான்கு தொகுதி வந்து ரிசர்வ், ரெண்டு தொகுதி தான் பொது தொகுதி பார்க்கிறோம்.
ம்.
இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கள்ளக்குறிச்சி, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு இந்த தனி தொகுதிகள் பூராவுமே வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது அஹ் பார்க்கிறோம்.
ம். ம், ம், ம். ம்.
ஆனா மக்களவை தேர்தலில் வந்து பெரிய அளவுல வந்து லீடு எடுக்கல, அதிமுக லீடு எடுக்கல.
ம், ம். ம்.
ஆனா நல்ல வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
அந்த விவரங்களை நம்ம பார்க்கலாம். நம்ம அஹ் இப்ப ரிஷிவந்தியம் அஹ் சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவின் சார்பில் வந்து கே கார்த்திகேயன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவர் வந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
அதிமுக சார்பில் வந்து சந்தோஷ் என்பவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
அஹ் வாக்கு பதிவுகள் பார்த்தோம்னு சொன்னா திமுக ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க ரிஷிவந்தியத்துல.
ம். ம். ம்.
ரிஷிவந்தியம் மக்களவை தொகுதி மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தொண்ணூத்தி எட்டாயிரம், அதிமுக வந்து எண்பத்தி ஏழாயிரம், பாமக வந்து எட்டாயிரம், நாம் தமிழர் வந்து பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க இங்க அதிமுக பாஜக கூட்டணியில இருந்த பாமகவும் இணைந்து வாங்கிய வாக்குகளை பார்த்தோம்னு சொன்னா தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வெறும் மூணாயிரம் வாக்குகள் தான்.
ம். கொஞ்சம் நாற்பத்தோராயிரத்துல இருந்து குறைஞ்சிருக்கு. ம்.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா திமுக ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாங்கியிருக்குது சட்டமன்றத்துல.
ம். இங்க வந்து தொண்ணூத்தி
மக்களவையில பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் தான் வாங்கியிருக்குது.
ம், ம், ம்.
அதனால கொஞ்சம் குறைச்சி தான் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் கூட ரிஷிவந்தியம் தொகுதியில வந்து திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக இருக்குது.
சரிங்க சார். இருக்கு இருக்கு ம்.
ஒரு ஒரு மார்ஜினா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
இருக்கு தெரியுது. ம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
ம்.
அடுத்த தொகுதி சங்கராபுரம் சட்டமன்றம்.
ம். ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவின் சார்பில் வந்து உதயசூரியன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இவரும் வந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து மரு ராஜா என்பவர் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரம்னு பார்த்தோம்னு சொன்னா திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் நானூற்றி அறுபது வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்க வந்து திமுக சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ஆறாயிரம்.
ம். பெரிய விஷயம். நாற்பத்தாறாயிரம்
நல்ல நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தோம்னு சொன்னா திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்கு, அதிமுக வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்கு, பாஜக பதினோராயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்கு, நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
தொண்ணூத்தி ம்.
இங்கு அதிமுக கூட்டணி ரெண்டா ரெண்டாயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
அதிகமா வாங்கியிருக்காங்க. இப்ப நாற்பத்தாறாயிரம் திமுக வாங்கி கூடுதலா வாங்கினது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நாற்பத்தாறாயிரம் குறைஞ்சு கூடுதலா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்கு வாங்கி ஏடிஎம்கே வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. ஆமா,
அப்ப இது கொஞ்சம் டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் இது பாக்குறதுக்கு.
ஆமா ஆமா.
வந்து
என்னன்னா சட்டமன்றத்துல திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாட்டு வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம். ம்.
மக்களவையில வந்து அதே தொகுதியில தொண்ணூத்தி ஐயாயிரம் தான் வாங்கியிருக்குது.
தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க. ம்.
அதிமுக எழுபத்தி ஐயாயிரம் வாங்கியிருக்குது. இங்க வந்து எண்பத்தி ஏழாயிரம் வாங்கியிருக்குது.
ம். எண்பத்தி ஏழாயிரம் ஆ.
பாஜக தனியா பதினோராயிரம் வாங்கியிருக்குது.
வாங்கியிருக்காங்க. அப்ப கூடுதலா ஓட்டு வந்து திமுக இருந்து கொஞ்சம் ஓட்டு பிரிஞ்சுதான் அங்க போயிருக்கு போய் பிரிஞ்சு போயிருக்காங்க போயிருக்காங்க
பிரிஞ்சுதான் பிரிஞ்சுதான் போயிருக்குது. அது வந்து அதிமுகவுக்கும் போயிருக்குது, பாஜகவுக்கும் போயிருக்குது.
போயிருக்கு. ஆமா ஆமா.
ஏன்னா நாம் தமிழர் வந்து அங்கேயும் ஒன்பதாயிரம் வாங்கியிருக்காங்க, இங்கேயும் ஒன்பதாயிரம் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஒன்பதாயிரம் வாங்கியிருக்காங்க. இன்னும் வேற எங்கேயும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மாற வாய்ப்பு இல்லை.
அப்ப பிஜேபி ஏடிஎம்கேயும் தனித்தனியா தனியா நிக்கிறப்பவே ஓட்டுகளும் திமுக இருந்து கொஞ்சம் சதறி போயிருக்கு போயிருக்கு தெரியுது.
சரி போயிருக்குது போயிருக்குது அதை பார்க்க முடியுது.
அப்ப இது இது திமுக
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சங்கராபுரம் தொகுதியில திமுக அண்ணா திமுக இடையே ஒரு கடுமையான இழுபறி இருக்கும், இழுபறி போட்டி இருக்கும் அப்படின்னு தான் நமக்கு கள நிலவரம் சொல்லுது.
ம். இருக்கும். ம். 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 தெரியுது. ம்.
அடுத்து கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
ம். ம். ம்.
சட்டமன்ற தேர்தலில் இங்கு வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த எம் செந்தில்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் காங்கிரஸ்ல மணிரத்னம் என்பவர் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். நல்ல பெரிய வெற்றி தான் சார் அது.
நல்ல லீடு.
ம். ம்.
கள்ள அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக தொண்ணூத்தி ஐயா தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு ஆறாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது போன முறை இருபத்தி ஆறு, இந்த முறை ஆறாயிரம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. இருபதாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்குது.
இருபதாயிரம் குறைஞ்சிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கள்ளக்குறிச்சியில வந்து தனி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதிமுக வாய்ப்பு. திரும்பி திருப்பி திருப்பி செந்தில்குமாருக்கு தான் கொடுப்பாங்க, சீட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆமா
அவர் கடுமையா, ஏன்னா ஏற்கனவே ஜெயிச்சார் இல்லையா அவரு, அவருக்கு சூழல் தெரியும் அவருக்கு.
ஆமா ஆமா.
அதனால அவரே நின்று ஜெயிச்சிருவார் அவருக்கு தொகுதியில.
அடுத்து கங்கவள்ளி தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இங்கு அதிமுகவை சேர்ந்த நல்லதம்பி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுக வந்து ரேகா பிரியதர்சினி தோல்வி அடைந்திருக்கிறாங்க.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அதிமுக எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், திமுக எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அமமுக ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான்.
குறைவுதான். ஆனா நீங்க அஹ், திமுக ஆளுங்கட்சி ஆகிறப்ப அதிமுக டஃப் ஃபைட் கொடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு தானே சொல்ல முடியும்.
ஆமா ஆமா டஃப் ஃபைட் கொடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கங்கவெள்ளி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், அதிமுக எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக பதினோராயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட அப்படியே தக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா இது அதிமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ஒரு ஆயிரம் ஓட்டு தான் முன்ன பின்ன இருக்குது. ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் கங்கவள்ளி தனி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு. திமுக கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய தொகுதி, செலுத்த வேண்டிய தொகுதி இது.
கவனம் செலுத்தணும், செலுத்த வேண்டிய தொகுதி.
ம்.
அடுத்து ஆத்தூர் தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இங்கு வந்து அதிமுகவை சேர்ந்த ஜெயசங்கரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுகவை சேர்ந்த கு சின்னதுரை தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தோம்னு சொன்னா அதிமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், திமுக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள், அமமுக ஆயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ஒன்பது. ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆத்தூர் தனித்தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகள், அதிமுக எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள், பாஜக பதிமூன்றாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு வந்து அதிமுக அதிகம் பெற்ற வாக்குகள் மிக குறைவு, அறுநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா. இதுவும் இழு இதுவும் வந்து கொஞ்சம் நெருக்கடியா தான் இருக்குது இப்ப.
நெருக்கடியா இருக்குது, இழுபறி இழுபறியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். இருக்கு.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூர் தனித்தொகுதியில அதிமுக திமுக இடையே ஒரு இழுபறி நிலை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது
ம். இருக்கு. இருக்கு. வாய்ப்பு வந்து அதிமுக பக்கம் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அதை விட ஆளுங்கட்சி இப்ப திமுக கவனம் செலுத்துறத ஃபைட் பண்ணதுனால கொஞ்சம் டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் அந்த இடம்.
ஆமா, ஏன்னா ஒரு ஆயிரத்துக்குள்ளார தான் அவங்க வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
இருக்கும் இருக்கு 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 இருக்காங்க. ம். ம். ம்.
ஆனதுனால இது ஒரு இழுபறிக்கு வாய்ப்பு உள்ள தொகுதியாக நாம் வந்து இதை பார்க்கிறோம்.
ம்.
அடுத்து ஏற்காடு, இது வந்து மலைவாழ் மக்களுக்கான தொகுதி.
ம். தொகுதி. ம்.
இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த கு சித்ரா என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
திமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் வாக்குகள், திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 வாக்குகள். ம்.
இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்காங்க.
நல்ல டிஃபரன் நல்ல டிஃபரன்ஸ் சார் இது.
ஆமா
இது வந்து அந்த த- தனித்தொகுதி எல்லாமே வந்து பிஜேபி நிறைய இடத்த கேன்வாஸ் பண்ணி வச்சிருந்ததுனாலதான் இந்த இந்த ஒரு மாற்றம் இருக்கும் போல இருக்குது.
ஆமா
ஏன்னா
ஆமா ஒரு திமுக மேல வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அதிருப்தி
அதிருப்தி இருக்குது. போன சட்டமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியும் admk சேர்ந்தது.
ஆமா,
அந்த த- தலித் ஓட்டுகள் எல்லாமே நிறைய அவங்க பேக்கெட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அவங்க. அதனால அந்த admk கொஞ்சம் நிறைய இடத்துல வெற்றி பெற்றுக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா.
ம்.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஏற்காடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் பார்த்தோம்னா திமுக ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க வந்து அதிமுக அதிகம் பெற்ற வாக்குகள் ஐயாயிரம் தான்.
ம்.
ஆமா, குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு. ம். இருந்தா இருந்தாலும் ஐயாயிரம் ஓட்டு லீட்ல இருக்காங்க.
குறைஞ்சிருந்தாலும் கூட ஆமா ஐயாயிரம் ஓட்டு லீடிங்ல இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபது
அப்படின்னா மொத்தமா அடிச்சிருக்கணும். திமுக இங்க வந்து வேகமா வேலை செஞ்சிருந்தா மொத்தமா அடிச்சிருக்கணும்.
ஆமா
ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐயாயிரம் ஓட்டு அப்பயும் லீட்ல தான் இருக்காங்க.
லீட்ல தான் இருக்கிறாங்க.
அப்பயும் திமுக அதிமுக வெற்றி பெறுவதற்கான கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏற்காடு மலை மலைவாழ் மக்கள் தொகுதியில வந்து அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே நமக்கு நம்முடைய கள நிலவரம் தெரியுது.
ம். ம். தெரியுது இப்ப வரைக்கும்.
கடைசியா பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பா இருக்குது.
ம். ம்.
சங்கராபுரம் திமுக அதிமுக இடையே இழுபறியா இருக்குது.
ம்.
கள்ளக்குறிச்சி, கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு தொகுதிகளில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, பிரகாசமா இருக்குது.
பிரகாசமா இருக்குது. ம். சரிங்க.
அதனால இந்த தொகுதியினுடைய நிலவரம் வந்து அதிமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல் தெரிவிக்குது.
ம். ம். சா சரி தெரியுது தெரியுது.
அதுக்கு காரணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஏறத்தாழ ஒரு நாலு தொகுதியில வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க,
ஜெயிச்சிருக்கிறாங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அதையவே வந்து எம்பி தேர்தலையும் தக்க வச்சிருக்கிறாங்க.
தக்க வச்சிருக்கிறாங்க. அந்த ஆமா அந்த அடிப்படையில அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
அதுதான் இப்ப அதுல ரொம்ப முக்கியமானது. சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு மக்களவை தொகுதியினுடைய கள நிலவரங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.